உளவு செய்து அறுவடை செய்த தானியங்களை இயற்கையின் கடவுளான சூரியனுக்கு படைத்து பொங்கல் வைத்து வழிபாடு கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் கொண்டாடப்பட்ட பொங்கல் விழா துணைவேந்தர் மாட்டு அழைத்து வந்து பொங்கல் விழா கொண்டாட்டம் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் பொங்கல் விழாவானது வெகு விமர்ச்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு முழுவதும் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம் இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது உழவு செய்து அறுவடை செய்த தானியங்களை இயற்கையின் கடவுளான சூரியனுக்கு படைத்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர் முன்னதாக பல்கலைக்கழக பண்ணை வளாகத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி மாட்டு வண்டியில் அழைத்து வந்தனர் பின்னர் தொடர்ந்து அவருக்கு ஆரத்தி எடுக்கப்பட்டது பின்னர் பொங்கல் அடுப்பை பற்ற வைத்து நிகழ்வை தொடங்கி வைத்தார் துணைவேந்தர் கீதாலட்சுமி விழாவை ஒட்டி பல்கலைக்கழக விழாகம் முழுவதும் விழா கோலம் பூண்டிருந்தது மாடுகள் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வர அழைக்கப்பட்டு அவற்றுக்கும் பூஜை செய்யப்பட்டன துணைவேந்தர் வேளாண் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் விழாவில் பாரம்பரிய உடை அணிந்து பங்கேற்றனர் விழாவை ஒட்டி கும்மி ஆட்டம் ஒயிலாட்டம் உள்ளவற்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள பருத்தி நெல் மற்றும் துறைகளில் பணிபுரியும் விவசாய பண்ணை தொழிலாளர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் விழாவில் திரளாக பங்கேற்றனர் விளையாட்டுப் போட்டிகளில் விவசாயிகளும் தொழிலாளர்கள் அனைவரும் உற்சாகமாக கலந்து கொண்டனர் பொங்கல் படை ப படையிலிட்ட பிறகு பாரம்பரிய பட்டி மிதிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது மஞ்சள் குங்குமம் விபூதி சந்தனம் பால் நவதானியங்களை உள்ளிட்டவை பாத்திகளில் வைத்து அவற்றை எத்தனை மாடுகள் மிதிக்கின்றனவோ அதன் செழிப்பு அந்த ஆண்டு அமோகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை அந்த வகையில் இந்த ஆண்டு மாடுகள் வலது காலை தண்ணீர் நவதானியங்களில் வைத்தன இதன் மூலம் இந்த ஆண்டு விவசாயம் செழிக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளன